ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த வாரம் கொங்கணாபுரம் நாட்டுக்கோழி சந்தைக்கு தான் போகிறோம். இந்த நாட்டுக்கோழி சந்தையில் பார்த்தீங்கன்னா என்னென்ன வந்திருக்கு, என்னென்ன ரேட்டு போகுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தலாம். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதில் வந்து புறா, நாய்க்குட்டி அனைத்துமே முசைக்குட்டி வரைக்குமே இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம புதுசாக நம்ம வியூவர்ஸ் யாருன்னா பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை வந்து அப்படியே சிவப்பு கலர் பட்டன், சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை அமைக்கிடுங்க. அதை அமைக்க இருக்க ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் அமைக்கிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கே எழுந்திரிச்சு போயிட்டேன். நாலு மணிக்கே போனோடனே எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். உங்களுக்கு கோழி வந்து அதிகமாக ஃபங்க்ஷனுக்கு வேணும், இல்லை கடைக்கு வேணும், இல்லை தாபாவுக்கு தாபாவுக்கு வேணும்னா சொல்லிட்டு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து காலையில் நேரமாக நீங்கள் அதிகமாக வாங்குற மாதிரியா இருந்தால் நீங்கள் வந்து நாலு அஞ்சு நீங்கள் வந்து மூணு மணிக்கெலாம் இங்கே வந்தால் தான் நீங்கள் வந்து அதிகமாக வாங்க முடியும். இல்லை எனக்கு ஒரு ரெண்டு மூணு கோழி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டுனா நீங்கள் நாலு டு நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே நீங்கள் வந்துட்டுனா நீங்கள் வந்து சிம்பிளாக கோழி வாங்கிக்கலாம். இப்போ வாங்க என்னென்ன ரேட்டெல்லாம் போகுதுன்ட்டு பார்த்துலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தையில் சேவலாக இருந்தால் நானூ நானூற்றம்பதுலேருந்து ஐநூறுரூபா வரைக்குமே போகுது. நம்ம கிட்டேருந்து வாங்குறது பார்த்திங்கன்னா நானூற்றம்பதுலேருந்து ஐநூறுரூவாக்குள்ளே வாங்கிக்கிறாங்க. நம்ம அவங்க கிட்டேருந்து வாங்குற மாதிரியா இருந்தால் ஐநூற்றம்பதுலேருந்து அறநூறுவா வரைக்குமே அவங்க அவங்க கிட்டேருந்து நம்ம வாங்குற மாதிரி வருது. இது பார்த்திங்கன்னா நம்ம எப்படின்னா ஒரு ஒரு கோழி ரெண்டு கோழி வாங்குற மாதிரி இருந்தால் அவ்வளோ ரேட்டு வரும். நம்ம வந்து மொத்தமாக வாங்குற மாதிரி இருந்தால் கம்மியாக தான் வரும். அறநூறுவா ஐநூற்றம்பது ரூபா வாங்கிக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து முயல் வேறு நம்ம சந்தைக்கு வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ அற்புதமாக சூப்பராக அப்படி துள்ளி விளையாட்டு இருக்குங்க. பார்த்திங்கன்னா அவர் வந்து ஜோடி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரரூபா சொல்லியிருக்காரு அவர் அந்த அண்ணன். உங்களுக்கு வந்து மொசை வந்து தேர வேணுமா இருந்தால் நீங்கள் வந்து கொங்கணாபுரம் சந்தையில் வந்து வாங்கிக்கலாம். அடுத்த வாரம் வரேன்னு சொன்னார். பாருங்கள், இது ஃபுல்லாகவே சேல்ஸு தான். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். கோழிங்கெல்லாம் அப்படியே கறிலாம் சும்மா வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். கிலோவே நானூற்றம்பதுலேருந்து ஐநூற்றம்பது வரைக்கும் போகுது. நீங்கள் வந்து கோழி வந்தால் வேணுமா இருந்தால் நம்ம கொங்கணாபுரம் சந்தையில் வந்து வாங்கிக்கலாம். பாருங்கள், வாத்து கூட விற்றுது. ஜோடி நானூற்றம்பது ரூபா சொன்னார் அந்த அண்ணன். வாத்து, கிரணிக்கோழி, நெருப்புக்கோழி அனைத்துமே இங்கே பாருங்கள். இதெல்லாம் வே இப்போ தான் குஞ்சுங்க. இந்த மாதிரி குஞ்சுங்க வேணுமானாலும் வாங்கிக்கலாம். இல்லை இதே பெருசாகி கறிக்கு வேணும்னாலும் சொல்லலாம் வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், மொசை பாருங்கள். அந்த அண்ணன் மேலே எடுத்து விட்டார். எப்படி எவ்வளோ சூப்பராக உற்சாகமாக விளையாடிட்டு இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் வாங்கினா ஜோடி வந்து ரெண்டாயிரரூபா கொடுத்து வாங்கிட்டு போய் சூப்பராக விடலாம். நம்மளை வீட்டை அழகாக குழந்த பசங்கிட்ட விட்டுட்டுனா சூப்பராக விளையாடிட்டு ஜாலியாக இருப்பாங்க. இங்கே பாருங்கள், இந்த கோழி பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து கட்டு சேவை தான். ஃபுல்லாகவே தாப்பாவுக்கு கறிக்கு போகுது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இவங்க இவங்க வந்து தாப்பாவுக்கு போகிறதுனால எவ்வளோ எடுத்துருப்பாங்கன்னா கோழிக்காரங்கிட்ட நானூற்றம்பது ஐநூறுரூவா தான் நம்மளை கொடுத்து வாங்கியிருப்பாங்களே. நீங்கள் வந்து இந்த மாதிரி அதிகமாக வாங்குற மாதிரி இருந்தால் நீங்கள் நேரமாக நே நேரமாக வந்துட்டுனா நீங்கள் இந்த மாதிரி வாங்கிக்கலாம். அந்த அண்ணன் எடுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா அது பியூர் கட்டு சேவை தான். அது வந்து மொவையில். அதனால் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நானூற்றம்பது ரூபாய்க்கு எடைக்கு போட்டு போயிட்டார் அந்த அண்ணா. இந்த மாதிரி இந்த மாதிரி சேவலை கூட நம்ம ரெடி பண்ணி அதை விற்றுடலாம். இல்லைனா நம்ம வந்து அதை ப்ரீடிங் கூட போடலாம்.
பாருங்கள், ஃபுல்லாகவே சேல்ஸு தான். எந்த அளவுக்கு பாருங்கள். இந்த வாரம் ரொம்ப கம்மியாக தான் போச்சு நாட்டுக்கோழி. இந்த வாரம் வாங்குறவங்களுக்கு எல்லாமே நல்ல லக்கு தான். ஏன்னா நானூற்றம்பது ஐநூறு தான் போச்சு கிலோ. அங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு கோழி எவ்வளோ தேவைப்படும் இருந்தாலுமே நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக வந்து வாங்கிட்டு போகலாம். வீட்டை கறிக்கும் சரி தான், ஃபங்க்ஷனுக்கு இல்லை எதனா பர்த்டே பார்ட்டி அப்படின்னு சொன்னால் கூட வாங்கிக்கலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா ஆந்திராவிலேருந்து தான் அதிகமாக வந்து இங்கே நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இங்கே பாருங்கள், நீ அந்த காரு நேம்னா கூட பார்த்தா தெரியும், கேரளா ஆந்திராவில் தான் இருக்கும், கார்லேருந்து வந்திருப்பாங்க. ஏன்னா சண்டை சேவை இங்கேருந்து வாங்கிட்டு போய் நாட்டுக்கோழி சண்டை சேவை இந்த சந்தையில் வாங்கிட்டு போய் அங்கே விற்பாங்க. இந்த சந்தை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரத்தில் சனிக்கிழமை சனிக்கிழமை நடைபெறும் இந்த சந்தை. உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம். சேலம் மாவட்டத்தில் கொங்கணாபுரத்தில் இருக்குது. சனிக்கிழமை சனிக்கிழமை இது வந்து அந்த கொங்கணாபுரம் மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேயே இந்த சந்தை வந்து அங்கேயே கூடுது, பஸ் ஸ்டாண்ட்லேயே கூடுது. பாருங்கள், இதெல்லாமே பண்ணைக்கோழி சின்ன சின்ன ஜோடி ஜோடியாக இருக்குது பார்த்தீங்களா. இது கூட ஜோடி முந்நூற்றம்பது ரூபா சொன்னார் அந்த அண்ணன், அந்த பாட்டி சொன்னாங்க. பாருங்கள், இது கூட நாட்டுக்கோழி எல் எல்லாமே இன்னும் வந்து வீ இதெல்லாம் இங்கே நாட்டுக்கோழி விற்கிறது எல்லாமே பண்ணையிலேருந்து வர்றதில்லை. எல்லா நாட்டுக்கோழியுமே வீட்டை ஒரு பத்து கோழி இருபது கோழி வளர்க்குறாங்க பார்த்தீங்களா, அந்த அவங்க அந்த கோழி மட்டும்தான் இந்த சந்தைக்கு வரும். பண்ணை கோழிகள்லாம் இந்த சந்தைக்கு வராது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோழியில் இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா பியூர் பியூர் நாட்டுக்கோழி, கிராஸு, சண்டைக்கோழி, முசலு, அப்புறம் வந்து புறா, அப்புறம் வந்து கிரணிக்கோழி, நெருப்புக்கோழி. அது மட்டும் இல்லாமல் நம்ம கௌதரி பிடிக்க கூண்டுலாம் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கூண்டு கூட இந்த சந்தையில் வந்து கிடைக்கிது. ஒரு தாத்தா வச்சு வியாபாரம் பண்ணிகிட்ருக்காரு. நீங்கள் வந்தீங்கன்னா அந்த தாத்தா வந்து வாரம் வாரம் வந்து கூண்டு வந்து செஞ்சுட்டு வந்து விற்கிறாரு. நீங்கள் கூட வந்து வாங்கிக்கலாம். பாருங்கள், இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டம் வந்து நம்மள கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கட்டு சேவை வந்து வீடியோ போடுறேன் பாருங்கள். கட்டு சேவலுக்கு வந்து அடுத்த வீடியோ நான் போட்டிருக்கேன் பாருங்கள், அதையும் பாருங்கள். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் செம்ம செம்ம கூட்டம் நம்மள அளவில்லாத கூட்டம் வந்திருக்காங்க இந்த வாரத்தில். பாருங்கள், புறா கூட ஜோடி அந்த தம்பி வந்து ரெண்டு தம் பசங்களும் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஜோடி வந்து ரெண்டாயிரரூபா சொல்கிறாங்க. சூப்பர் புறா. நாங்கள் கரணப்புறா வாங்க பாருங்கள், அது கொண்டையெல்லாம் பாருங்கள், அப்படியே வால்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசு, நீட்டாக சுத்தமாக அப்படி நீ ஒன்று ப்ளூ கலரில் வெள்ளை கலரில் இருக்குது பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக இருக்குது பார்த்தீங்களா. உங்களுக்கு புறா வேணுமா கூட நீங்கள் வந்து நம்ம சந்தையில் வந்து வாங்கிக்கலாம், கொங்கணாபுரம் சந்தையில். அது மட்டும் இல்லாமல் இங்கே நல்லா பாருங்கள், நல்லா புசு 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 புசுன்னு பார்க்குறதுக்கே ஆசையாக இருக்குது. எந்த அளவுக்கு பாருங்கள், நாய்க்குட்டியை சூப்பராக இருக்குது. ஜோ ஒரு ஒரு நாய்க்குட்டி வந்து அந்த அண்ணன் வந்து எட்நூறுரூவா சொன்னார் நம்மளே. எட்நூறுரூவா வந்து கொடுத்துட்டு நீங்கள் இந்த மாதிரி நாய்க்குட்டி வந்து வாங்கிட்டு போகலாம். அவர் முன்ன பின்ன குறைச்சி கூட தரேன்னு சொன்னார். நீங்கள் வந்து இது மாதிரி நாய்க்குட்டி தேவைப்பட்டதுன்னா நம்ம கொங்கணாபுரத்து சந்தையில் வந்து வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா இது மா கோழி சம்மந்தமான ஏகப்பட்ட வீடியோ போட்டிருக்காங்க. நீங்கள் போய்ட்டு அதையும் பாருங்கள். கீழே வந்து ஐ பட்டனில் கூட கொடுக்குறேன். இது பாருங்கள், இது ஃபுல்லாகவே வந்து சண்டைக்கோழி தான், பியூர் சண்டைக்கோழி வந்து எல்லாமே கேரளாவுக்கு டிரான்ஸ்போர்ட்.